Marxist communist கட்சியினுடைய அகில இந்திய பொதுச் செயலாளர் சீதாராமனுடைய இழப்பு இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து உழைப்பாளி மக்களுக்கும் மதசார்பற்ற சக்திகளுக்கும் ஒட்டுமொத்த நாட்டுக்கே ஏற்பட்டிருக்கிற மிகப்பெரிய இழப்பு என்றுதான் இந்த நேரத்தில் சொல்ல வேண்டும். ஒரு தலை சிறந்த மார்க்சிய சிந்தனையாளராக இந்திய தேசம் முழுவதும் மட்டுமல்ல, உலக உலகம் முழுவதும் இருக்கிற கம்யூனிஸ்டுகளால் தலை சிறந்த சித்தாந்தவாதியாக திகழ்ந்தவர் சோ sitaram yechury அவர்கள். சோவியத் நாடு பின்னடைவுக்கு பிறகு சோசலிசம் என்பது எழுமா எழாதா என்கிற கேள்வி எழுந்தபோது சோசலிசத்திற்கு தோல்வியே இல்லை என்று உலகத்துக்கு பறைசாற்றிய ஒரு மாமனிதன், ஒரு மா மிகச்சிறந்த மார்க்சிஸ்டு தோழர் சீதாராம் அவர்கள். பள்ளி கல்லூரி மாணவ கல்லூரி மாணவர் காலத்திலே இருந்து, ஜேஎன்யூ படித்த காலத்திலே இருந்து இந்திய நாட்டினுடைய சகல பகுதி உழைப்பாளர் மக்களுக்காக போராடிய மகத்தான தலைவர். ஒரு சிறந்த போராளியை, சிறந்த இந்தி இந்தியாவை சிருஷ்டிக்கக்கூடிய ஒரு சிற்பியை இந்திய நாடு இழந்துவிட்டது என்றுதான் இந்த நேரத்திலே மார்க்சிஸ்ட் கட்சியின் சார்பில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.